அவர்களை இறங்கி வேலை செய்வார்கள். விவசாயம் நல்ல பலனையும் அவர் கொடுக்கும். சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அவருக்கு கிடைக்கும். அவர்களை எல்லோருமே அன்பாக பார்க்கக்கூடியவர்கள். கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரை இப்போது அவர்களுக்கு குருபலமும் நல்ல ஏப்ரல் மாதத்தில் வருகிறது, மே மாதத்தில் வருகிறதுனாலே உங்களுக்கு கல்யாணமாகட்டும், குழந்தைகளாகட்டும், திருமணமாகட்டும், எல்லா விஷயங்களையுமே ஒரு நல்ல அனுகூலமான பலன்களை இந்த கன்னியாராசிக்காரர்கள் இருப்பார்கள். கடந்த ஒரு 6-7 மாதமாக அதனால் ஒரு வலுவான sani peyarchi இவருக்கு இருக்கும். மகிழ்ச்சி விடுவார்கள். பரிகாரம்னு தான் பெருசாக ஒன்றும் இல்லை. இவருக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. குலதெய்வத்தை வழிபாட்டுக்கு சின்ன குறைபாடு இருக்குது. அது பண்ணாங்கன்னா அவர் எதை செஞ்சாலும் அடுத்த, ஏன்னா குலதெய்வம் என்பது என்னன்னு கேட்டால் எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ மூகாம்பியின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை இன்று மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். MTV நேயர் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மணியையர் அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவிட்ட நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஆக சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி உண்டு. இந்த முறை கடந்த 6 மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த 2 வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் என்ன செய்ய போகிறார்? பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களை அன்பாக பார்க்கக்கூடியவர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அவர்கள் பணத்தை தேடி போக மாட்டார்கள், பணம் அவரை தேடி வரும். சங்கடங்களை சமாளிப்பார்கள். எதை சொல்லி பாராட்டுவது? அரசாங்கத்தில் இருப்பவர்கள் உயர் பதவிகளுக்கு வருவார்கள். அந்த திறமை அவர்களுக்கு உண்டு. திறமை அடிப்படையிலேயே, அதாவது சொல்லுவாங்க, 3ஆம் கிளாஸ் படிச்சுட்டு டேரெக்டாக 7ஆம் கிளாஸ் வருவாங்க. ஓவர் குவாலிஃபிகேஷன் சொல்லக்கூடியவர்கள் ஆக இருப்பார்கள். இன்றைக்கு இருக்கிற சூழலில் அரசியலில் அரசாங்கத்தில் கன்னியாராசிக்காரங்களுக்கு மேலோங்கி இருப்பார்கள். அவர்கள் தைரியமாக 3ஆம் இடத்தை சனி பார்வையிடுவதால் தைரியமிக்கவர்களாக சட்டமன்றமாக இருக்கட்டும், பார்லிமன்றமாக இருக்கட்டும் எடுத்து சொல்லி தன்னுடைய குரல் கொடுப்பார்கள். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் விவசாயத்தில் இருந்தால் கூட அவர்களை இறங்கி வேலை செய்வார்கள். விவசாயம் நல்ல பலனையும் அவர் கொடுக்கும். சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அவருக்கு கிடைக்கும். அவர்களை எல்லோருமே அன்பாக பார்க்கக்கூடியவர்கள். கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரை இப்போது அவர்களுக்கு குருபலமும் நல்ல ஏப்ரல் மாதத்தில் வருகிறது, மே மாதத்தில் வருகிறதுனாலே உங்களுக்கு கல்யாணமாகட்டும், குழந்தைகளாகட்டும், திருமணமாகட்டும், எல்லா விஷயங்களையுமே ஒரு நல்ல அனுகூலமான பலன்களை இந்த கன்னியாராசிக்காரர்கள் இருப்பார்கள். கடந்த ஒரு 6-7 மாதமாக கஷ்டத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மன சஞ்சலங்கள்லாம் போகும். தன்னை அறியாமல் அதீத பலத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் கன்னியாராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பம்சமாக இருக்கும் sani peyarchi இருக்கும்.
sani peyarchi விட பொதுவாகவே அவர் குருவும் நல்ல பலமாக வந்து விட்டார்கள். அவர்களால் அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வெளிநாடுகள் சம்மந்தமாக இருக்கட்டும், எடுக்கக்கூடிய காரியங்கள் இருப்பார்கள். திடகாத்திரமாக அவர் சரீரத்தை இருப்பார்கள். நல்ல ஆயுளோடு இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அவருடைய பெற்றோர்களுக்கு தான் மருத்துவ செலவு இருக்குமே தவிர அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. மருத்துவ செலவு என்பது தாய் தந்தையர்களுக்கோ அவர் இரத்த சம்பந்தப்பட்ட பங்காளிகளுக்கோ அவர் மருத்துவ செலவு அவருடைய பண இருப்பிலிருந்து போகும் அப்படின்பது தான் இருக்குமே தவிர, கன்னியாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பதவி தேடி வரும். இப்போது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. அவர் அன்பாக பேசக்கூடியவர்கள், தைரியமாக பேசக்கூடியவர்கள், எல்லோரிடத்தையும் வசீகரமாக அவரை ஈர்க்கக்கூடியவராக இருப்பார். அவரும் எல்லோருமே அவரை அன்பாக பார்க்கக்கூடியவராக இருப்பார். பின்னாடி பேசினா கூட நேரில் பேசும்போது அண்ணா உங்களை சொல்லலை நான் சொல்லண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய பாசமாக பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் கன்னியாராசியாக இருப்பார்கள். சகோதர சகோதரர்களிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள்லாம் மேலோங்கிவிடும். அதாவது சமுதாயத்தில், அதாவது மக்களிடத்திலேயோ பப்ளிக் சமாச்சாரத்திலேயோ அவங்களை ஈடுபாடு உள்ளவங்களாம் நல்லா செழிப்பாக இருப்பாங்க. ஜாயின்ட் ஃபேமிலியை விரும்பக்கூடியவங்க, புதுசாக கல்யாணம் பண்ணவங்க கூட ஜாயின்ட் ஃபேமிலியை விரும்பி அது இருக்கக்கூடியவங்க. எல்லோரும் வேண்டும், எல்லோரும் இருக்கட்டும் அப்படின்னு தனியாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் தான். கன்னியாராசியை பொறுத்தவரைக்கும் பொதுவாக ஒரு சப்ஜெக்ட்னு சொன்னால் அந்த சப்ஜெக்டை எடுத்து விரிவாக சொல்லக்கூடியவர்கள். அதாவது உதாரணத்துக்கு கிருபானந்த வாரியார் கன்னியாராசி தான், அஸ்த நட்சத்திரம். அதே போல் தென்னை மரம்னு சொன்னால் தென்னை மரத்தை பற்றி விரிவாக பேசுவாங்க, 10 நிமிஷம் பேசுவாங்க. நிறைய பேச்சாளர் நம்மளுடைய பார்க்குறோம் சில விஷயங்களை மீடியாவில். அந்த மாதிரி நல்லா பேசக்கூடியவர்கள் தான். இப்போது கிரக 9 பிளானட்ஸும் எப்படி இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணும்போது அவருக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவர் வலுவான sani peyarchi இவருக்கு இருக்கும். மகிழ்ச்சி விடார்கள். பரிகாரம்னு தான் பெருசாக ஒன்றும் இல்லை. இவருக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. குலதெய்வத்தை வழிபாட்டுக்கு சின்ன குறைபாடு இருக்குது. அது பண்ணாங்கன்னா அவர் எதை செஞ்சாலும் அடுத்த, ஏன்னா குலதெய்வம் என்பது என்னன்னு கேட்டால் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துக்கும் வம்சா வழியாக வரக்கூடியது தான் குலதெய்வம். நான் திருப்பதி போவேன், நான் ரத்னகிரி போவேன், நான் வள்ளிமலை போவேங்கிறது அவர் இஷ்டப்பட்டு போகிறது. ஆனால் குலதெய்வங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அது கன்னியாராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணால் அவருடைய தடங்களோ அவருடைய எந்த ஒரு காரியங்களும் எடுத்தாலும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். நல்ல தெளிவாக சிந்தனையோடு பேசக்கூடியவர்கள் தான். யாருக்கும் எதிர்ப்புகள்ங்கிறது இருக்காது. இவருக்கு எதிர்க்கக்கூடியவர்கள்லாம் இவர் கண்டுகொள்ள மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு கமாண்டிங்கான ஒரு ஜாதகமும் இப்போதைக்கு சூழ்நிலை கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. அதனால் இந்த sani peyarchi இருக்கட்டும், குரு peyarchi இருக்கட்டும், இவருக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் எந்த விதமான பெரிய லெவலில் பரிகாரங்கள் தேவையில்லை. பரிகாரம்னு எடுத்தால் குலதெய்வ கோவிலுக்கு மட்டும்தான் இவருக்கு போகணும். அந்த பரிகாரம் பண்ணாலே இவருக்கு பாதி எல்லாமே ஆகிடும். அதனால் பெற்றோர்களுக்கோ ரத்த சம்மந்தப்பட்ட பங்காளிகளுக்கோ யாராவது வயதானவர்களுக்கு இவர் ரத்த சம்பந்தம் கலந்தவர்களுக்கு தான் மருத்துவ செலவு இருக்குமே தவிர வேறு எதுவும் இருக்காது. வரக்கூடிய எந்த ஒரு காரியங்கள் இருந்தாலும் வெற்றியோடு நடைபெறுவார்கள் என்பதும் தைரியத்தோடும் மன உறுதியோடும் செய்வார்கள். அதீதமான ஒரு பலத்தை தன்னை அறியாமலேயே ஒரு பலத்தை உணர்வார்கள். அப்படி என்பது இந்த sani peyarchi இவருக்கு நல்ல பலனை கொடுக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பாக கூட உறவினர்கள் இருந்தவர்களெல்லாம் இப்போ சரியாகி ஒற்றுமையாகி விடுவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. குடும்பம், படிப்பு, தொழில், அரசியல், அரசாங்கம் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசாங்கத்தால் இவருக்கும் இவரத்தால் அரசாங்கத்துக்கும் நல்ல மாற்றத்தை உருவாக்கும் என்பதிலே சிறப்பு அம்சமாக இருக்கிறது. பொதுவாக இன்றைக்குள்ள காலகட்ட கிரக நிலைகள் படி கன்னியாராசிக்காரங்களுக்கு சிறப்பு அம்சம் என்று சொல்லித்தான் முடிக்க வேண்டும். சுபம்.